ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்டே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீ ரங்கநாயகீம். ஸ்ரீ andal அருளியுள்ள திருப்பாவை திவ்ய பிரபந்தம். இன்றைய நாள் 14ஆம் நாள். திருப்பாவை கிரமத்திலே உங்கள் புழைக்கடை என்று தொடங்குகின்ற 14ஆம் பாசுரானுபவங்கள். உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நிகழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் செங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானைப் பாட ஏலோர் எம்பாவாய். தங்களுடைய காரியங்களுக்கெல்லாம் முன்னிற்பவளாய் தலைவியாய் எல்லோரையும் தானே எழுப்புவதாகச் சொல்லியிருந்தும் அதை அனுஷ்டியாமல் மறந்து கிடக்கின்ற ஒருத்தியை எழுப்புகின்ற பாசுரம் இது. நங்காய் என்று சொல்லி இவளை விசேஷிக்கின்றார்கள். நம்பி என்று எம்பெருமானை உரைப்பது வழக்கம். அப்படி நம்பி என்பதாலே குணப்பூர்த்தி உடையவன் எம்பெருமான், உயர்வர உயர்நலம் உடையவன் என்று பார்க்கின்றோமே. இப்படி உயர்வர உயர்நலம் உடையவன்னா மேன்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கின்ற உயர்வு அற, அப்படி உயர்வுக்கு எல்லையே இல்லாதபடிக்கான உயர்நலம் என்ன உயர்ந்த திருக்கல்யாண குணங்களை உடையவன் எம்பெருமான் என்று ஆழ்வார் திருவாய்மொழி முதல் பாசுரத்திலே எம்பெருமான் குணப்பூர்த்தியை உடையவன் என்று அருளிச் செய்தாரே. அப்படி குணப்பூர்த்தி உடையவன் என்பதாலேயே எம்பெருமானானவன் நம்பி என்று விசேஷிக்கப்படுகின்றான். அதுபோன்று இவளும் குணப்பூர்த்தியை உடையவள். ஆகையால் நங்கா என்று அவளை விசேஷித்து அவளுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்றார்கள் ஆட்சிமார்கள். சடகோபன் என் நம்பியே தென் குருகூர் நம்பி நம்பிக்கன்பன் என்று சுவாமி நம்மாழ்வாரை நம்பி என்னே உரைத்து அவருக்கு பலவாறாக மங்களாசாசனம் செய்கின்றார் ஸ்ரீ மதுரகவி ஆழ்வார் தான் அருளிய கண்ணினும் சிறுத்தாம்பு என்னும் திவ்ய பிரபந்தத்திலே. கண்ணினும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணே பெருமாயன் என் அப்பனில் நன்னித்தென் குருகூர் நம்பி என்னக்கால் அன்னிக்கும் அமுதோரும் என்னாவுக்கு அப்படின்றபடிக்கு ஆழ்வாருக்கு, அதாவது மதுரகவி ஆழ்வாருக்கு இது பரம போக்கியமான விஷயமாக இருக்கின்றது என்னால் நன்னித்தென் குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதோரம் என்னாவுக்கு என்றபடி அப்படி நம்மாழ்வாரை நம்பி என்னை பலவாறாக விசேஷிக்கின்றார் மதுரகவி ஆழ்வார் பிரபந்தத்திலே, அதாவது கண்ணினும் சிறுத்தாம்பு திவ்ய பிரபந்தத்திலே.
நங்கா என்று உரைக்கப்பட்டு எழுப்பப்படுகின்றாளே. அவளிடத்தில் இவர்கள் பொழுது விடிந்தமைக்கான அடையாளமாக முதலில் தெரிவிக்கின்றார்கள். தோட்டத்துவாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். இப்படி எழுந்திருப்பாயாக என்று இவர்கள் விண்ணப்பித்தார்கள். உடனே அவள் பொழுது விடிந்ததோ என்று கேட்டாள். தோட்டத்துவாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து அம்பல் வாய் கூம்பினகான் என்று தெரிவிக்கின்றார்கள். நீர்நிலைகள் எங்கும் செங்கழு நீர் மலர்ந்தும் ஆம்பல் குவிந்தும் இருப்பதை நீ காணவில்லையோ என்று கேட்டார்கள். உடனே அவள் பதில் தெரிவித்தாள். அவைகள் தானாக மலர்ந்திருக்காது, நீங்கள் அவற்றை மலரச் செய்தும் குவிப்பதும் செய்திருப்பீர்கள் என்று மறுத்து பேசினாள். உடனே இவர்கள் முதல்ல தோட்டத்துவாவியுள்னு சொன்னது எங்கள் தவறு, உங்கள் புழைக்கடை தோட்டத்துவாவியுள் என்று தெரிவித்தார்கள். சூரியனும் நுழைய முடியாதபடிக்கு உங்களுடைய புழைக்கடை தோட்டத்து குளத்திலென்றோ அவை மலர்ந்தும் குவிந்தும் இருக்கின்றன என்று தெரிவித்தார்கள். இவர்கள்லாம் வாசல்லையே நின்றுருக்காளே, எப்படி உங்கள் புழைக்கடைன்னு அவள் வீட்டினுள்ளே நடந்த அந்த விஷயத்தை உரைக்கின்றார்கள் என்னால் வெளியிலே இப்படிப்பட்ட விஷயங்கள் நடப்பது இயற்கையாதாலே அந்த வெளியிலே நடக்கின்ற பிரத்யக்ஷத்தை கொண்டு இவள் வீட்டுத் தோட்டத்தில் இருக்கின்ற குளக்கரையிலும் செங்கல் நீர் வாய்நகழ்ந்து அம்பல்வாய் கூம்பியிருக்கும் என்னும் அனுமானத்தாலே உரைக்கின்றார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிவற்ற அவையும் தங்கள் காரியங்களை செய்யும் பொழுது நீ வெளியில் வந்து உன் காரியத்தை செய்ய வேண்டாமோ என்று அவளிடத்தில் கேட்டு அவளுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்றார்கள். சாதாரண புஷ்பம் கூட மலர்வதும் குவிவதுமாக இருக்க நீ வந்து எங்களுக்கு கதவை திறந்து எங்கள் கோஷ்டியில் சேர்ந்து கொண்டு எங்களுக்கு புருஷகாரம் பண்ணி எம்பெருமானோடு எங்களை சேர்த்து வைக்க வேண்டாவோ, அந்த திறப்பாயாக எழுந்து வருவாயாக என தெரிவிக்கின்றார்கள். உடனே அவள் அதற்கும் மறுப்பு தெரிவித்தாள். அந்த புஷ்பங்கள்லாம் இப்பொழுதுதான் மலர்ந்தும் குவியவும் தொடங்கி இருக்கின்றன, வேறேதாவது அடையாளம் என்று கேட்க, செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் என்று தெரிவிக்கின்றார்கள். இப்படி செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர்னு இப்படி காஷாயம் உடுத்தியவர்களாக வெற்றிலை முதலானவற்றை வெறுத்திருக்கையாலே வெளுத்த பற்களை உடைய முக்கோல் பகவர்களான திரிதண்ட சந்நியாசிகள், இப்படிப்பட்ட திரிதண்ட சந்நியாசிகள் தங்கள் ஆசிரமங்களிலிருந்து புறப்பட்டு திருவாராதனம் செய்ய போகின்றார்கள். இதுவே பொழுதுவிடிந்தமைக்கான அடையாளம், எழுந்திருப்பாயாக என்று விண்ணப்பித்தார்கள். அற்புதமான வியாக்கியானங்கள் காட்டப்படுகின்றன. செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் என்பதற்கு அப்படி செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். அப்படி தத்வ நிஷ்டராய் பரமைகாந்திகளான சந்நியாசிகள் விசிஷ்டாத்வைத துறவிகள்.
அப்படிப்பட்டவர்கள் உணர்த்தி அவர்கள் எழுந்திருந்ததை இவர்கள் உரைக்கின்றார்கள் இப்படி என்று திருமலை நம்பி நிர்வாகம் அருளிச் செய்வாராம். தத்துவனிஷ்டனாய் பரமைகாந்திகளான சன்னியாசிகளின் உணர்த்தியை கூறுகின்றது இது என்று திருமலை நம்பி நிர்வாகம். முக்குணத்து இரண்டவை கற்றி ஒன்றினுள் ஒன்றினின்னு பாசுரம் பெரிய திருமடலிலே திருமங்கையாழ்வார் அருளிச் செய்தது. முக்குணத்து இரண்டவை அகற்றினா மூன்று குணங்கள், சத்வகுணம், ராஜசகுணம், தாமசகுணம். அதிலே இரண்டை விட்டு முக்குணத்து இரண்டு அவை அகற்றின்னு ராஜச தாமச குணங்களை விட்டு ஒன்றினுள் ஒன்றினின்னு என்றபடிக்க சத்வகுணமே வடிவெடுத்தவர்களாக சன்னியாசிகள் என்றபடிக்க சிற்றையற்று முற்றர் மூங்கில் மூன்று தண்டர் உன்னினர் அற்றபத்தர் சுத்தி வாழும் அந்த நீர் அரங்கம் என திருமழிசைப்பிரான் பாசம் திருச்சந்த விருத்தத்திலே. சிற்றையற்று முற்றர் மூங்கில் மூன்று தண்டர் ஒன்றினன் அப்படி முக்கோல் பிடித்த ஸ்ரீ வைஷ்ணவ சந்நியாசிகள் அற்றபத்தர் சுத்தி வாழும்னு அப்படி பற்றுகளை துறந்தவர்களான துறவிகள் வாழ்கின்ற அம்தநீர் அரங்கமே குளிர்ந்த சோலைகளை உடைய திருவரங்கம் என்று திருமழிசைப்பிரான் தெரிவிக்கின்றார். இப்படி வெண்பல் தவத்தவர் என்பதற்கு வம்பு அற்ற தவத்தவர் என்று படிக்கும் காட்டப்படுகின்றது. வம்பற்ற அத்தவர் என்ற படிக்கு பாடம் கொண்டால் சம்சாரத்தை விட்ட தபஸ்விகள். சம்சாரமானது பல பல வம்புகளை உடையதாக இருக்கின்றது. வஞ்சமக்குறும்பாம் நம் குழியைக் கடக்கும் கூரத்தாழ்வான் என்று பார்க்கின்றோமே. வஞ்சமக்குறும்பு செல்வத்தால் ஏற்படுகின்ற செருக்கு, கல்வியால் ஏற்படுகின்ற செருக்கு, அப்படி குலத்தாலே ஏற்படுகின்ற செருக்கு வஞ்சமுக்குறும்பு என்று தெரிவிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட குறும்பையெல்லாம் அறுத்த தபஸ்விகள். மத ஹரேவ விரஜேத் தத ஹரேவ பிரப்ரஜேதகா என்றபடிக்கு எந்த நாளிலே வைராக்கியம் ஏற்படுகின்றதோ அந்த நாளே சந்நியாசிக்க கடவது என்ற சாஸ்திரம். இப்படி பகவத் விஷயத்திலே ஆசக்தியும் விஷயாந்தரங்களிலே விரக்தியும் பெற்று காஷாய வஸ்திரம் உடுத்து தாம்பூல சர்வணத்திலே விரக்தியாலே சுத்தமாக விளங்குகின்ற பற்களை உடையராய் சாத்விகரான சந்நியாசிகள் சந்தியாவந்தனம் முதலிய காலைக்கடன்களையெல்லாம் முடித்து தத்தம் ஆலயங்களிலே திருவாராதனம் பண்ணத் தொடங்கும் காலமாயிற்று என்று பொழுது விடுந்தமைக்கான அடையாளமாக இவர்கள் உரைக்கின்றார்கள். உடனே அவள் அதற்கும் மறுப்பு தெரிவித்தாள். தோழிகளே, இப்படியெல்லாம் நீங்கள் சொல்கின்றீர்களே, சத சங்கீர்த்தயந்தோமாம் என்றபடிக்கும் திருத்தெழுதி வாசித்தும் கேட்டும் வணங்கி வழிபட்டும் பூசித்தும் போக்கினேன் போது என்று பல பிரமாணங்கள் இருக்கின்ற அப்படிப்பட்ட சாஸ்திரங்களையெல்லாம் மறந்தீர்களோ? என்ன அர்த்தம்னா, பரமைகாந்திகளான பாகவதர்கள் சன்னியாசிகள் ஒருவேளை பகவத் ஆராதனம் பண்ணிவிட்டு மற்றைய பொழுதுகளிலே கிடந்து உறங்குவார்கள் என்று நினைத்தீர்களோ?
திருத்தெழுதி வாசித்தும் கேட்டும் வணங்கி வழிபட்டும் பூசித்தும் போக்கினேன் போது என்றபடிக்கு தொழிலெனக்கு தொல்லைமால் தன் நாமமேத்த பொழுதெனக்கு மற்றதுவே போதும் என்றபடிக்கு திருமழிசை ஆழ்வார் அருளிச் செய்கின்றாரே. ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழிவிழா அடிமை செய்ய வேண்டும் நாம் என்ன அப்படி சுவாமி நம்மாழ்வாரும் அருளிச் செய்கின்றாரே. எக்காலத்திலும் ஒழிவில் காலமெல்லாம் ஒரு பொழுதும் இடைவீடின்றி ஒரு க்ஷணமும் அந்த இடைவெளி இல்லாதபடிக்கு எம்பெருமானுக்கு கைங்கரியங்கள் செய்ய வேண்டும். தொழிலெனக்கு மற்றதுவே போதும் என்று திருமழிசை ஆழ்வார். இதுவே தங்களுடைய அந்த பொழுதுபோக்காக எம்பெருமானுக்கு மங்களாசாசனங்கள் செய்வதென்ன, கைங்கரியங்கள் செய்வதென்ன, இப்படிப்பட்ட விஷயங்களிலேயே ஊன்றியிருக்கின்ற பிரபன்னர்கள் அவர்கள் உறங்குவார்களோ? உறங்கினால்தானே அவர்கள் எழுந்திருந்தார்கள் என்று பொழுது விடுந்தமைக்கான அடையாளமாகும் என்று கேட்டாள். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். அப்படி எல்லோருக்கும் முன்னே நானே எழுந்து வந்து உங்களை எழுப்புகின்றேன் என்று உரைத்தாயே நீ. ஆனால் நீயோ எழுந்திருக்கவில்லை. சரி, நாங்கள் வந்து உன்னை எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். அப்படி எழுப்பும் பொழுது நாங்கள் உரைப்பதையெல்லாம் மறுத்து பேசிக் கொண்டிருக்கின்றாய், மிக அழகாக இருக்கின்றது என்று அவளை வைகின்றார்கள். அப்பொழுதும் அவள் பேசாமல் இருந்தாள். நாணாதாய் நாவுடையாய். ஏதோ எழுந்திருக்காட்டாலும் பரவாயில்ல, இப்படி வாழலாம் வந்து நம்மை எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்களே, அப்படி நாம் எழுந்திருக்காமல் இருக்கின்றோமே என்ற வெட்கமற்றவளாயிருக்கின்றாயே நானாதாய். எங்களுடைய வார்த்தைகளுக்கெல்லாம் தாறுமாறாக பதில் சொல்லும் நாவன்மை படைத்தவளன்றோ நீ நாவுடையாய். வாக்கில் ஸ்ரீமான் என்று நினைத்துக் கொண்டிருந்தால் இப்படி மறுப்பு பேசுவதிலே நீ நாவன்மை உடையவள்தான். உன்னுடைய நாவன்மையே எங்களை உன்னிடம் இழுக்கின்றது என்று தெரிவித்தார்கள். நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானைப் பாடு. சரி, இவர்கள் இவ்வளவு சொல்லிவிட்டார்கள், எழுந்திருப்போம். சரி, நாம் உங்களுக்கு செய்ய வேண்டியதுதான் யாது என்று உள்ளே இருப்பவள் கேட்க, சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையனும் தாமரைக்கண்ணனுமான கண்ணன் திருநாமங்களை உனது இனிய குரலினாலே பாட வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். அதுவே எங்களுக்கு உத்தேசியம். எப்படி பால் குடிக்க கால் பிடிக்க வேணுமோ, திருநாமங்களை சொல்வதற்கு உனக்கு கூலி வேண்டுமோ, விரைவில் எழுந்திருப்பாயாக என அவளுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடினார்கள். இப்படி சங்கொடு சக்கரம் மிகுந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணான் என்ன கண்ணனை விசேஷிக்கின்றார்களே இங்கே. இப்படி சங்கோடு சக்கரம் தாமரை கண்ணன் சங்க சக்கர திவ்யாதங்களை சொன்னவர்கள் உடனே அவன் புண்டரீகாட்சன் தாமரையை ஒத்த கண்களை உடையவன் என்று தெரிவிக்கின்றார்களே. கைவண்ணம் தாமரைவாய் கமலம் போலும் கண்ணினையும் அரவிந்தம் அடியுமகுதே என திருநந்தாண்டகத்திலே எம்பெருமானுடைய திருமேனி அவயவங்கள் அனைத்தும் தாமரையை ஒத்திருக்கின்றன என்று தெரிவிக்கின்றாரே. கைவண்ணம் தாமரை, அவனுடைய திருக்கைகள் தாமரையைப் போன்ற நிறத்தை உடையதாக இருக்கின்றன. வாய்க்கமலம், அவனுடைய திருப்பவளவாயோ தாமரையே ஒத்து சிவந்திருக்கின்றன. கண்ணிணையும் அரவிந்த மகுதே. இப்படி கண்ணிணையம்னா திருக்கண்கள், அரவிந்தம் தாமரை போன்று இருக்கின்ற புண்டரீகாட்சன் திருக்கண்களை உடையவன். அடியும் அகுதேனா திருவடிகளும் செந்தாமரை அடிகள் என்றபடிக்கு என்னோ அவனுடைய திருமேனி அவயவங்கள் அனைத்தும் தாமரையை ஒத்திருக்கின்றன. சங்கொடு சக்கரம் தாமரை கண்ணன், தாமரையை ஒத்த திருக்கண்களை உடையவன் என்று தெரிவிக்கின்றார்கள். அப்படி தாமரையுடைய தன்மையானது என்ன என்று பார்த்தால், தாமரையானது சூரியனை பார்த்தால் அலரும், சந்திரனை பார்த்தால் மூடிக்கொள்ளும். ஆகையாலே இங்கே சங்கொடு சக்கரம் ஏந்தும் என்ன சங்கையும் சக்கரத்தையும் சொல்லி பங்கையக்கண்ணன் என்ன தாமரைக்கண்ணன் என்ன தெரிவிக்கின்றார்கள். கண்ணனுடைய தாமரை கண்களானவை சுதர்சன ஆழ்வானை பார்த்தால் சூரியனை பார்த்ததற்கு ஒப்பாக திறந்து, சங்கத்தாழ்வானை பார்த்தால் சந்திரனை பார்த்ததற்கு ஒப்பாக கொண்டு மூடிக்கொள்கின்றதாம். ஆங்கு மலரும் குவியுமால் உந்திவாய் ஓங்கு கமலத்தின் ஒன்போது ஆங்கைத் திகிரி சுடர் என்னும் வெண்சங்கம் வானில் பகர்மதி என்னும் பார்த்துன்னு பேயாழ்வார் பாசுரம். தமிழ் தலைவனாயிற்று. பகவானது உந்தித் தாமரை திருநாபிக்கமலம் பற்பநாபன் என்ன பார்க்கின்றோமே எம்பெருமான். இப்படி பற்பநாபன்னா உந்தியிலே தாமரையை உடையவன். அந்திபோல் நிறத்தாடையும் அதன்மேல் அயனைப் படைத்ததோரழில் உந்திமேல் அதன்னோ அடியேன உயர்த்தி கொண்டதே என்றபடிக்க பாசுரங்கள். அப்படி ஆங்கு மலரும் குவியுமால் உந்திவாய்னா எம்பெருமானுடைய திருநாபிக் கமலமானது திறந்தும் மூடியும் கொள்கின்றதாம். திறக்கின்றது, மூடிக்கொள்கின்றது, திறக்கின்றது, மூடிக்கொள்கின்றது. என்ன காரணம்னா ஓங்கு கமலத்தின் உண்போது ஆங்கை துகிரி சுடர் என்னும் வெண்சங்கம் வானில் பகரும் அதியென்னும் பார்த்து என்றபடிக்கு. அந்த உந்தித்தாமரையானது பகவானுடைய ஒரு கையிலே இருக்கின்ற சக்கரத்தாழ்வானை பார்த்தால் சூரியன் என்று கொண்டு திறந்து கொள்ளுமாம். இடக்கையிலே இருக்கின்ற சங்கத்தாழ்வானை பார்த்தால் சந்திரன் என்று கொண்டு மூடிக்கொள்ளுமாம். ஆங்கு மலரும் குவியும் மால் உந்திவா என்றபடிக்கு இப்படிப்பட்ட உயர்ந்த திருஷ்டாந்தங்கள் நம்முடைய ஆழ்வார்களுடைய ஈரச்சொற்களாக நமக்கு காட்டப்பட்டுள்ளன. இதற்கு மேற்பட்டு சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன்னு தெரிவிக்கின்றார்களே, எம்பெருமான் தன்னுடைய திருக்கைகளில் இப்படிப்பட்ட திவ்யாயுதங்களை ஏந்தி இருக்கின்றான் என்னால் எதற்காக? ஆசிரித சத்ரு நிரசனத்திற்காகவும் அடியார்களுக்கு இருக்கின்ற விரோதியை போக்கடிப்பதற்காக. ஆழிவிடற்கு இரண்டும் போய் இரண்டின் வீடுன்னு அந்த சுதர்சன ஆழ்வானை ஏவியன்னோ அந்த முதலையைக் கொன்று கஜேந்திர ஆழ்வானை எம்பெருமான் தானும் ரட்சித்தொருளினாக ஆசிரித சத்ரு நிரசனத்திற்காகவும் அடியாரை ஆழங்கால் படுத்துகைக்காகவும் வலக்கையாழி இடக்கை சங்கம் தரித்திருக்கின்றான் எம்பெருமான். வலது கையிலே திருவாழியாழ்வான் என்ன, இடது கையிலே திருச்சங்கத்தாழ்வான் என்ன, இவற்றையெல்லாம் ஆசிரித சத்ரு நிரசனத்திற்காகவும் அடியார்களை ஆழங்கால் படுத்துவதற்காகவும் என்று காண்பிக்கப்படுகின்றன.
அப்படிப்பட்ட திவ்யாயுதங்களை ஏந்தியிருப்பனாய் அடியார்களுக்காக அவற்றை ஏந்தியிருப்பவன். ஆகையால் அதனாலே உண்டான ஆனந்தத்தாலே பூரித்து பருத்திருக்கின்ற விசாலமான திருக்கண்களை உடையவன், திருக்கைகளை உடையவன், திருக்கண்களை உடையவன் எம்பெருமான். கூராழி வெண்சங்கேந்தி கொடியேன் பால்வாராய் ஒரு நாள் மண்ணும் விண்ணும் மகிழ்வே என்றபடிக்கு ஆழ்வார் தானும் பாரிக்கின்றாரே. இப்படி எம்பெருமான் தன்னுடைய திருக்கைகளிலே சங்கத்தாழ்வானையும் சக்கரத்தாழ்வானையும் ஏந்தி கொண்டு ஒரு நாள் இந்த பூலோகமெல்லாம் மகிழும்படியாக வந்து சேவை சாதித்து அருள வேணுமென்னு பிரார்த்திக்கின்றார். ஒடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கம் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு என்ன அந்த திவ்ய ஆயுதங்களுக்கும் யாராலும் எவ்வகையிலும் தீங்கு ஏற்பட்டுவிடக்கூடாது, ஆபத்து ஏற்பட்டுவிடக்கூடாது, கண் திருஷ்டி கண்ணெச்சில் பட்டுவிடக்கூடாது என்று அவற்றுக்கும் மங்களாசாசனம் செய்தவரென்னோ திருத்தமப்பனார். கங்குலும் பகலும் கண்துயிலறியாள் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் சங்கு சக்கரங்கள் என்னே கை கூப்பும் தாமரைக் கண்கள் என்னே தளரும் என்றபடிக்கு சங்கு சக்கரங்கள். கங்குலும் பகலும் கண் துயிரால் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் அப்படி பராங்குசநாயகின் நிலைமையை உழைக்கின்றாள் அவருடைய திருத்தாயார். இரவென்ன பகலென்ன உறக்கம் என்பதவே அறியாதவளாக இருக்கின்றாள். எதனால் பெரிய பெருமாளிடத்திலே ஈடுபட்டு கிடக்கின்றாள். அவனோ இவளுக்கு முகம் காட்டாமல் இருக்கின்றான். அப்படி இருப்பதாலேயே அவன் திருக்கைகளில் ஏந்தியுள்ள சங்கத்தாழ்வான் என்ன சக்கரத்தாழ்வான் என்ன சங்கு சக்கரங்கள் என்னே கை கூப்பம். அவன் இல்லாவிட்டாலும் அவன் திருக்கையில் ஏந்தியுள்ள அந்த திவ்யாயுதங்களை நினைத்து கையை கூப்பிக் கொண்டிருக்கின்றாளாம். தாமரைக்கண் என்றே தளரும். ஆக சங்கு சக்கரங்கள் என்ன கை கூப்பும் என்னும் திருத்தமப்பனார்கள் ஈடுபட்ட விஷயங்கள் மங்களாசாசனம் செய்து போருகின்ற அப்படிப்பட்ட திவ்ய ஆயுதங்களான சங்க சக்கரங்களை கண்டு வைத்தும் நீ ஆறியிருக்கலாமோ உறங்கலாமோ? சங்குடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் அப்படி ஜாதோசி தேவ தேவேச சங்க சக்கர கதாதர திவ்யம் ரூபமிதம் தேவப்பிரசாதே நோபஹம்சா என்றபடிக்கு அப்படி தேவர்க்கும் தேவர்களான நித்தியசூரிகளுக்கும் சுவாமியே சங்கச்சக்கர கதாதரனே நீர் திருவதரித்துள்ளீர் என்ன. அப்படி கிருஷ்ணன் திருவதரித்தவுடனேயே வசுதேவரானவர் கண்ணனை பார்த்து இப்படி உரைக்கின்றார். அப்படி சங்கர சக்கராதி தரமான இந்த திவ்ய ரூபத்தை அருள் கூர்ந்து மறைத்துக் கொள்வீராக, நீ அறப்பெரியவன், நீ பகவான் என்பதை மறைத்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கின்றார். மிக்க பரிவுடைய வசுதேவர். எங்காவது சங்க சக்கரங்கள் அவன் தரித்து கொண்டிருந்தால் இவன்தான் என்று கம்சன் தானும் அறிந்து அவனை கொன்று விடுவானோ என்ற அச்சம்.
அதற்கு மேற்பட்ட தேவகியானவள் உபாசம்ஹர சர்வாத்மன்னு ரூபமேதத்து சதுர்புஜம் ஜானாத்தும் ஆவதாரம் தே கம்சோயம் திதி ஜன்மதகா என்ற படிக்கு சர்வாத்மாவே நான்கு கைகளை உடைய இந்த உருவை மறைத்துக் கொள்வீராக. எனில் அசுரனான கம்சன் உம்முடைய அவதாரத்தை அறியக்கூடாது என்று தேவகியாலும் பிரார்த்திக்கப்பட்ட பிறகு கிருஷ்ணன் தானும் சங்க சக்கரங்களை மறைத்து கொண்டான். நான்கு திருக்கைகளை மறைத்து கொண்டு இரண்டு கைகளை உடையவனாக ஆறினான். ஆனால் தடக்கையன் என்பது நான்கு கைகளை உடையவன் என்பதாக காட்டப்படுகின்றது. அதற்கு மேற்பட்ட சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் என்ன கிருஷ்ணனை இவர்கள் உரைக்கின்றார்களே, இது எப்படி பொருந்தும் என்னால் கண்ணனானவன் உகவாதார்க்கு, அதாவது அடியார்கள் அல்லாதவர்களுக்கு இரு கைகளோடும் உகந்தவர்கள், அதாவது அடியார்களுக்கு நான்கு கைகளோடுமே எப்பொழுதும் காட்சியளிப்பான் என்பதற்கு பிரமாணங்கள் உள்ளன. ஆகையால் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் என்ன இவர்கள் உரைத்தது பொருத்தமுடையதே என்ன பெரியவாச்சான் பிள்ளை சுவாமிதானும் அதை அற்புதமாக வியாக்கியானித்து அருளுகின்றார். நெய்த்தலை நேமையும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரே என்கிறபடிக்கு யசோதை பிராட்டிக்கு எம்பெருமான் தானும் ஸ்ரீகிருஷ்ணனானவன் சங்க சக்கர தாரணாகவன்றோ காட்சியளித்தான். அர்ஜுனனும் கீதையிலே தேனைவ ரூபேண சதுர்புஜேன சகசிரபாகு பவ விஸ்வமூர்த்தே என்ன அந்த எம்பெருமான் தானும் அர்ஜுனனுக்கு விஸ்வரூபத்தை காட்டகையிலே 1000 கைகளை உடையவனாக தோள்கள் ஆயிரத்தாய், முடிகள் ஆயிரத்தாய், துணைமலர்கண்கள் ஆயிரத்தாய், பேர்கள் ஆயிரத்தாய் என்ன படிக்க ஆயிரம் ஆயிரமாக காட்சி அளித்தானே. அப்படி 1000 கைகளை உடையவனே, உலகையெல்லாம் உருவாகக் கொண்டவனே, முன்னிருந்தபடியே 4 கைகளை உடையவனாய் ஆவாயாக என்ன விண்ணப்பித்தானன்னோ அர்ஜுனன். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணான் தூதுசை கண்கள் கொண்டொன்று பேசி என்றும் இளவாய்ச்சியர் கண்ணினுள் விடவே செய்து விழக்கும் பிரான் என்றும் தாமரைக்கண்ணனை விண்ணோர் பரவும் தலைமகனை என்றும் ஜிதந்தே புண்டரீகாட்ச என்றும் இடக்கையும் வலக்கையும் அறியாத இடைச்சிகளான நம்மோடு நித்திய சூரிகளோடு வாசியர. மேலான நித்திய சூரிகள் என்ன, நாம் மிகவும் தாழ்மையார்கள். அப்படிப்பட்ட இடைச்சிகளான நமக்கும் அவர்களுக்கும் எந்த வித்தியாசமுமின்றி, இடைச்சிகளான நமக்கும் உயர்ந்தவர்களான நித்திய சூரிகளுக்கும் இடையில் எந்த வேறுபாடுமின்றி எல்லோரையும் தோற்பித்துக் கொள்ளும் தாமரை கண்களை கண்டு வைத்தும் நீ கண்ணுறங்குவதோ ஆறியிருப்பதோ என்று கேட்டு அவளுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாட அவளும் இவர்கள் கோஷ்டியிலே வந்து சேர்ந்தாள் என்று பார்க்கின்றோம். ஸ்ரீமத்தை விஷ்ணு சித்தாரியை மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம். ஸ்ரீ andal திருவடிகளே சரணம். ஆழ்வாரும் பெருமானார் ஜியர் திருவடிகளே சரணம். திருமையமலையாளர் ராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.